Welcome to HUSSAIN Media. நம்ம இந்தியா மாதிரியான ஜனநாயக நாட்டில் பாதிக்கப்பட்ட, அநீதி இழைக்கப்பட்ட மக்களுடைய இறுதி நம்பிக்கையாக விளங்குவது நீதிமன்றங்கள் தான். அந்த நீதிமன்றங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வாதாடி நீதியை பெற்றுக் கொடுக்கக்கூடிய சட்ட வல்லுநர்களாக இருக்கக்கூடிய வழக்கறிஞர் படிப்பை ப்ளஸ் டூ முடிச்சுட்டு எப்படி நம்ம படிக்கிறது, டிகிரி முடிச்சுட்டு நம்ம எப்படி படிக்கிறது, நீதிபதியாக ஆகுறது எப்படி அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம கீழக்கரையினுடைய இளம் வழக்கறிஞர் ஜாவித் ரிஃபாய் அவர்கள் ஒரு டீட்டெயிலான எக்ஸ்பிளைன் கொடுப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். கீழக்கரையினுடைய இளம் வழக்கறிஞர் ஜாஹித் ரிஃபாய் அவர்கள் நம்ம கூட இருக்கிறாங்க. சட்டம் படிக்க ஆசைப்படக்கூடிய மாணவர்களுக்கான சில முக்கியமான கேள்விகள்லாம் இருக்குது நம்ம கிட்ட, அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும், எப்படி இருக்கீங்க?
வலைக்கம் ஸ்லாம். வந்து நல்லா இருக்கேன்.
நம்ம கீழக்கரையுடைய இளம் வழக்கறிஞர் நீங்கள் தான், உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய பயணம் எப்படி தொடங்குது, வழக்கறிஞருக்கான பயணம், அதை கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிருங்களேன்.
நான் ஊரில் தான் டென்த்து வரையும் படித்தேன், மொய்தீனியா மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில்.
ம் ம்
டென்த்தில் ஸ்கூல் ஃபஸ்ட். அது முடிச்சுட்டு சென்னையில் லெவன்த் டுவெல்த் பண்ணுறேன், Saint Mary's Anglo Indian higher secondary ஸ்கூலில்.
ம்
ஸோ என்னோடய ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் ஹைகோர்ட்.
ம் ம் அதுவே பெரிய மோட்டிவேஷன் நமக்கு.
ஸோ ஆமாம், அங்கேருந்து ஒரு அதை பார்த்து பார்த்து ஒரு ஆசை வர ஆரம்பிச்சிது.
ஆ
வாப்பாவும் அடிக்கடி வாப்பா அம்மா சொல்லுவா, இந்த மாதிரி அட்வொகேட்டோட என்னென்ன பவர் என்ன அப்படின்னு சொல்லுவா.
ஆ
ஸோ அதுலேருந்து ஒரு ஆசை.
ஆ
அதுக்கப்புறம் என்னோட செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டும் இருக்குது அதில்.
சரி, உங்களுடைய செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டு தான் முக்கியமான காரணம். ஆ
அது ஒரு முக்கியமான காரணம்.
இப்போ நீங்கள் அட்வொகேட் ஆகிறதுக்கு முன்னாடி சமூக சமூக நீங்கள் சொசைட்டி, உங்கள் தெரு இருக்கும், உங்கள் ஊர் இருக்கும், அதில் சமூக அந்தஸ்து, நாலு பேர் உங்களை பார்த்து ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பிஃபோர் ஆஃப்டர்னா நீங்கள் எதை முக்கியமாக சொல்லுவீங்க?
சமூக அந்தஸ்துங்கும் போது நம்ம ஒரு முக்கியமான இடத்துல நம்ம பேசும்போது நம்மளோட பேச்சுக்காகவும் வெயிட் பண்ணி கேட்கக்கூடிய இதாக இருக்கும்.
ம்
நம்ம நார்மலாக ஒரு டிகிரி படிச்சுட்டு பேசுகிறத விட லா படிச்சதுக்கப்புறம் சமூக அந்தஸ்து எனக்கு நிறையவே கிடச்சிச்சுன்னு நான் நம்புறேன்.
ம் அதை நீங்கள் கண்கூடாக பார்க்குறீங்க.
கண் கூட பார்க்கல.
இப்போ இந்த நேர்காணல் எடுக்கிறதுக்கான ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, வரக்கூடிய மாணவர்கள், டுவெல்த்து முடிச்சுட்டு வரக்கூடிய மாணவர்கள், அது டிகிரி முடிச்சுட்டு வரக்கூடிய மாணவர்கள் வந்து எப்படி அட்வொகேட் படிக்கிறது அப்படிங்கிறத பற்றின ஒரு தெளிவான விளக்கம் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ எடுக்கிறோம். உங்களுடைய ஜேர்னி சொல்லிருங்க, எங்கே படிச்சீங்க, எங்கே ப்ராக்டிஸ் பண்ணீங்க, அதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
நான் டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியில் செங்கல்பட்டு லா காலேஜில் படித்தேன் ஃபைவ் இயர்ஸ்.
ம் ம்
முடிச்சுட்டு அதுக்கப்புறம் Madurai public prosecutor office, Madras high court bench இருக்குல்ல, அங்கே வந்து பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ஆஃபீஸில் டூ இயர்ஸ் ஒர்க் பண்ணேன்.
ம் ம் ம்
அது முடிச்சுட்டு இங்கே மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஹைகோர்ட் ஜட்ஜஸ்க்கு ரிசர்ச் லா அசிஸ்டன்ட்னு சொல்லுவாங்க.
ம்
ஸோ ரிசர்ச் பண்ணுற ஒர்க், அது டூ இயர்ஸ் முடிச்சுட்டு இப்போ இண்டிவிஜுவலாக ஆஃபீஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
நீதிபதி கீழேயும் ஒர்க் பண்ணிட்டீங்க, அது ஒரு மறக்க முடியாத அனுபவமாக இருக்கும் உங்களுக்கு.
கண்டிப்பாக. ஆமாம், நிறைய எக்ஸ்போசர் அது.
ம் இப்போ நம்ம சப்ஜெக்டுக்குள்ளே வந்துடுவோம். டுவெல்த்து முடிச்சுட்டு எப்படி படிக்கிறது அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிடுங்க.
டுவெல்த்து முடிச்சுட்டு படிக்கிறது அப்படின்னா இங்கே காலேஜஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
ம்
இங்கே வந்து டாக்டர் அம்பேத்கர் யூனிவர்சிட்டி வந்து கவர்மெண்ட் லா காலேஜ்.
ம்
இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபைவ் இயர்ஸ் பேக் நினைக்கிறேன், அப்போ ப்ரைவேட் லா காலேஜும் கொடுத்துட்டாங்க, அப்ரூவல் கொடுத்துருக்காங்க.
ம் ம்
ஸோ கவர்மெண்ட் லா காலேஜில் படிக்கிறது அப்படின்னா டுவெல்த் முடிச்சவங்க ஒரு நல்ல மார்க், ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் மேலே எடுத்து ஆமாம், எயிட்டி பர்சன்டேஜ் மேலே இருந்தால் அவங்களுக்கு கன்ஃபார்மாக கிடைக்கும்னு சொல்ல முடியும் இருந்தாங்க அப்படின்னா.
எயிட்டி பர்சன்டேஜ் மேலே இருக்கணும்.
ஸோ அவங்க ரிசர்வேஷன் கோட்டா இருக்கு. ஆஸ் யூஸ்வல் எல்லாத்துலையும் ரிசர்வேஷன் கிடைக்கிற மாதிரி அந்த ரிசர்வேஷனில் அவங்க இப்போ ஒரு கம்யூனிட்டியாக இருக்காங்க அப்படின்னா அந்த கம்யூனிட்டியில் எவ்வளோ ஒரு கட் ஆஃப் இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்களோட படிப்பை அவங்க அப்டேட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அதுக்கு அவங்க கவுன்சிலிங்னு இருக்கும். அதில் கவுன்சிலிங் போட்டாங்க அப்படின்னா அதில் வந்து ரெண்டு காலேஜ் இருக்கு. தலைமையை நடத்துறதும் இருக்கு, ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ மற்ற கவர்மெண்ட் லா காலேஜ் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இப்போ ஒரு twelve to thirteen government law college வந்துருச்சு. ராமநாத நம்ம ராமநாதபுரத்துலையும் கவர்மெண்ட் லா காலேஜ் வந்துருச்சு, அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டி கீழே உள்ளது. அங்கே வந்து போட்டாங்க அப்படின்னா கவுன்சிலிங் கிடைக்குதுங்கிற பட்சத்தில் ரிசர்வேஷன் பேஸ் பண்ணி அவங்க வந்து அந்த காலேஜில் படிச்சுக்கலாம், ஃபைவ் இயர்ஸ் கோர்ஸ். இதை தாண்டி சென்ட்ரல்ல வந்து சென்ட்ரல் லா காலேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா சென்ட்ரல் லா காலேஜ் இருக்கு, நேஷனல் லா யூனிவர்சிட்டின்னு சொல்லுவாங்க. அந்த நேஷனல் லா யூனிவர்சிட்டியில கிளாட்னு ஒரு என்ட்ரன்ஸ் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கு. அந்த எக்ஸாம் எழுதிட்டாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு பிளேஸ் பண்றாங்கிற பொறுத்து அவங்க நேஷனல் லா யூனிவர்சிட்டிலையும் படிக்கலாம். நேஷனல் லா யூனிவர்சிட்டி படிக்கிறதுனால நிறைய ஸ்கோப் இருக்கு அவங்களுக்கு. வெளியே வரும்போதே ஒரு பேக்கேஜோட அவங்க சேலரியோட வெளியே வரலாம்.
டிகிரி முடிச்சுட்டு போனால் அது என்ன மாதிரி, என்ன பர்சன்டேஜ் எடுக்கணும், யார் யார் படிக்கலாம்? பிகாம் படிச்சவங்க மட்டும்தான் படிக்கலாமா, இல்லை வந்து இன்ஜினியரிங் படிச்சவங்க படிக்க முடியாது அப்படிங்கிற எதுவும் கான்செப்ட் இருக்குதா?
டிகிரி முடிச்சுட்டு படிக்கிறதுனா த்ரீ இயர்ஸ். இப்போ நம்ம டுவெல்த் பார்த்தோம் இதுக்கு முன்னாடி, டுவெல்த் வந்து ஃபைவ் இயர்ஸ் படிக்கிறது சரியா முடிச்சுட்டு இன்டெகிரேட்டட் கோர்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ அது பிகாம் எல்எல்பி, பிஏ எல்எல்பின்னு என்ன வேணா இருக்கும். இது நம்ம முன்னாடி பார்த்ததுல ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ்ல படிச்சா ஹானர்ஸ்னு வரும், அதர் லா காலேஜ்ல படிச்சா நார்மல் பிஏ எல்எல்பி அப்படின்னு வரும். டிகிரி முடிச்சுட்டு படிக்கிறவங்களுக்கு எல்எல்பின்னு மட்டும் முடிப்பாங்க. இந்த டிகிரி தான் அந்த டிகிரின்னு கிடையாம எந்த டிகிரி, எனி டிகிரி அது படிச்சிருந்தா படிக்கலாம். அதுக்கு ஒரு மினிமம் எலிஜிபிலிட்டி உள்ள போறதுக்குன்னு ஒரு பர்சன்டேஜ் வேணும். I think forty five percentage நினைக்கிறேன். அது மேல நீங்க எவ்வளவு பிளேஸ் பண்றீங்களோ நம்ம டுவெல்த்துக்கு உள்ள மாதிரி உங்களை ரிசர்வேஷன் பேஸ் பண்ணி நீங்க டாப் ஸ்கோரா இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல காலேஜ்ல கிடைக்கும்.
நம்ம கம்யூனிட்டிக்கு அவைலபிளா இருந்தா கிடைக்கும்.
ஆமா
ஆனா மினிமம் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கணும் ஆ.
எலிஜிபிலிட்டி.
இப்போ லாங்குவேஜ் எதுவும் ப்ராப்ளம், தமிழ் வழியில படிக்கலாமா நம்ம?
நல்ல கொஸ்டின் இது.
ஆ.
தமிழ்லையும் படிக்கலாம். எங்க தமிழ்ல படிக்கலாம் அப்படின்னா கவர்மெண்ட் லா காலேஜ் சொன்னல, டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டி கீழே உள்ள கவர்மெண்ட் லா காலேஜ் சொன்னல, அதுல நீங்க தமிழ்லேயே கொஸ்டின் பேப்பர்ஸ் உங்களுக்கு இருக்கும்.
ம்.
தமிழ்லையும் நீங்க ஆன்சர் எழுதுனா தமிழ்லையும் படிச்சுக்கலாம்.
ம்.
ஸோ லாங்குவேஜ் உங்களுக்கு லா படிக்கிறதுக்கு ஒரு பேரியர் இருக்காது.
தமிழ் வழியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது ஒரு முக்கியமான விஷயம்.
கண்டிப்பா.
இப்போ அடுத்து சட்டப்படிப்பு படிச்சு முடிக்கிறதுக்கான செலவுகள் எவ்வளோ வரும் அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சட்டப்படிப்பு படிக்கிறதுக்கு செலவு அப்படின்னா இப்போ கவர்மெண்ட் லா காலேஜில் படித்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் படித்தாலே பத்தாயிரத்துக்குள்ளேயே படிச்சு முடிச்சிடலாம்.
ம். ஃபைவ் இயர்ஸ் பத்தாயிரம் ரூபா.
ஆமாம், அவ்வளோதான். இன்னும் சொல்ல போனால் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட்லாம் இருந்தால் ஃபைவ் தௌசண்ட்குள்ளேயே ஃபைவ் இயர்ஸ் படிச்சு முடிச்சிடலாம்.
ம்.
அகாமடேஷன் இல்லாமல் ரொம்ப கம்மி.
அக்கமடேஷன். ம். படித்து முடிச்சதுக்கப்புறம் ஃபீச்சர்ஸ் எப்படி இருக்குது? கவர்மெண்ட்லேயே கவர்மெண்ட்லையா இல்லை ப்ரைவேட்லையா? அதை கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
இப்போ படிச்சு முடிச்சதுக்கப்புறம் இதோட ஸ்கோப் பற்றி கேட்குறீங்க.
ம்.
ஸ்கோப் எப்படின்னா இப்போ நீங்கள் இண்டிவிஜுவலாக ப்ராக்டிஸ் பண்ணால் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
இதை தாண்டி லீகல் அட்வைசர், கம்பெனிக்கும் லீகல் அட்வைசர் ஆகலாம்.
ம்.
இதோட சில கோர்ஸ்க்கு அவங்க சேர்த்துக்கிட்டாங்க சிஎஸ் சிஏ அந்த மாதிரினா கம்பெனிஸ்க்கு கார்பரேட் செக்ரட்டரியும் ஆகலாம்.
ம்.
இப்போ ப்ரைவேட்டாக பார்த்தோம், இப்போ பார்க்கணும் கவர்மெண்ட் சைடு பார்க்குறோம் அப்படின்னா இப்போ கவர்மெண்ட்ல இருக்க எல்லா டிபார்ட்மெண்ட்ஸுக்குமே லா ஆஃபீஸர்ஸ் ரெக்ரூட் பண்ணுறாங்க.
ம்
வக்ஃப், ஹெச்ஆர்என்சி, ஹைவேஸ் எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் தேவைப்படுது. இங்கே ஹைகோர்ட்டில் கூட ரிசர்ச் லா அசிஸ்டன்ஸ் ஒரு போஸ்ட் எடுக்கிறாங்க.
ம்
ஸோ லா முடிச்சிருந்தவங்க தான் அதோட இதில் வர முடியிற மாதிரி இருக்கு.
ம் ம்
கவர்மெண்ட் குரூப் குரூப் எக்ஸாம் எழுதுறவங்களுக்கும் லா படிக்கிறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் சிறப்பு அந்தஸ்து, சில மார்க்ஸ் அண்ட் இது கிடைக்குது, அவங்களுக்கு முன்னுரிமை கிடைக்குது.
ம் அப்போ கவர்மெண்ட் சைடும் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, ப்ரைவேட்லேயும் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா
ஏங்க இப்போ ஒரு நம்ம முக்கியமான கொஸ்டின் கொஸ்டின் இருக்கிறோம். சட்டப்படிப்பு படிக்கிற எல்லாத்துக்குமே பெரும்பாலான பேருக்கு ஒரு ஆசை இருக்கும், நம்ம எப்படியாவது ஒரு நீதிபதி ஆயிரணும் அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா.
அதற்கு உண்டான வழி என்ன அப்படிங்கிறத சொல்லுங்களேன்.
இப்போ லா டிகிரி முடிச்சது உடனே சிவில் ஜட்ஜ் எக்ஸாம் நடத்துவாங்க டிஎன்பிஎஸ்சி.
ம்
அதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்
நீங்கள் ஃப்ரெஷர்ஸாக வெளியே வந்த உடனே எக்ஸாம் எழுதலாம்.
ம்
அது எழுதி நீங்கள் தேர்ச்சி படும் பட்சத்தில் உங்களை வந்து ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் லெவலில் ஒரு நீதிபதியாக நீங்கள் மாறலாம்.
மாவட்ட அளவில்.
ஆமாம். இப்போ நீதிபதிகளில் சொல்லும் போது இப்போ ரீசெண்டாக பார்க்கும்போது பெண்கள் தான் அதிக நீதிபதி ஆகிறாங்க. ஸோ அதனால தான் நான் எல்லா இடத்துலையும் அடிக்கடி சொல்றது, லேடிஸ் வந்து பெண்கள் வந்து மற்ற டிகிரியில் கான்சென்ட் பண்ணுறதை விட, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் பண்ணுறதை விட லா டிகிரியில் கான்சென்ட் பண்ணால் அவங்க நீதிபதியாக கண்டிப்பாக வரலாம்.
ம் ம்
அதை தாண்டி அவங்க ஒரு வீட்லேயுமே சரி, ஒரு சமூக அந்தஸ்து, வீட்லேயும் ஒரு அந்தஸ்து கிடைக்கிறதுக்கும் அவங்க லா படிச்சிருக்கும் போது அவங்களோட சில முக்கியமான பிரச்சனைகள் வீட்டில் ஏற்படுது, அவங்களோட பதிலுமே அவங்களோட எக்ஸ்பிளனேஷன் அவங்களோட சொல்லி கொடுக்குற சொல்யூஷனுமே ஒரு முக்கியமாக அது பார்ப்பாங்க.
ம் ம் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்முறை வன்கொடுமைகளுக்கு எதிராக,
வன்கொடுமையாக அவங்கள தடு ஒரு தடுப்பு காவல் மாதிரி அவங்க வச்சுக்கலாம்.
அதனால பெண்கள் நீதிபதி ஆகிறது ரொம்ப முக்கியமான.
நீதிபதி ஆகிறதும் சரி, லா டிகிரி படிக்கிறதும் முக்கியமான இருக்கு இந்த ஒரு காலகட்டத்தில்.
ம் நம்ம சட்டப்படிப்பு படிச்சுட்டு வருமானத்தை தாண்டி மக்களுக்கு எந்த வகையில் நம்ம சேவை செய்ய முடியும் அப்படிங்கிறத சொல்லுங்களேன்.
சட்டப்படிப்பே சேவை தானே.
சட்டப்படிப்பு
சட்டப்படிப்பு மூலியமா வருமானத்தை தாண்டி சேவைன்னு சொன்னால், இப்போ நீங்கள் நார்மலாக ஒரு காமன் மேனாக இருந்து ஒரு பிரச்சனையை நீங்கள் அணுகிறத விட சட்டப்படிப்பு முடிச்சுட்டு ஒரு சட்ட ரீதியாக அணுகும் போது ஒரு பொதுநலன் வழக்கு மூலியமா நீங்கள் மக்களுக்கு பொதுநலன் நிறைய பண்ணலாம்.
ம் ம் சட்டப்படிப்பை படித்து முடிச்சுட்டு நம்ம பகுதியில் நடக்கக்கூடிய அநீதிகளை எதிர்த்து கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான பாயிண்ட் வந்து காக்கா சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளோ பிஸியான ஷெட்யூலில் நம்மளுடைய சேனலுக்கு அவங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நேர்காணல் தந்த ரிஃபாய் காக்கா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மாணவர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச மாணவர்களுக்கு இதை நீங்கள் கண்டிப்பாக அனுப்புங்க.